இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹோட்டல்லையும் கல்யாண வீடுகள்லையும் செய்யக்கூடிய அந்த ரசம் எப்படி செய்கிறாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ ரசத்துக்கு நான் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த ரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் தாளிக்கும் போது எண்ணெயோட ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேங்க. இது ரெண்டும் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வரமிளகா கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. அப்புறம் ஒரு 5-6 பூண்டு பல் தட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் மிளகு ஜீரகம் ரெண்டுமே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்து தட்டி வச்சுருக்கேன். அப்புறம் 2 பச்சை மிளகாய் தட்டி வச்சுருக்கேங்க. இது எல்லாமே தட்டி சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பூண்டு, பச்சை மிளகாய், மிளகு, ஜீரகத்தை இந்த எண்ணெயில் நல்லா வாசம் வர வரையும் வதக்குங்க. இந்த வாசம் வரும்போதே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் 3 தக்காளி எடுத்திருக்கேன். 3 தக்காளியை இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா குலைவாக வெந்துடணும். இப்போ தக்காளி வதங்குறதுக்கும் ரசத்துக்கு தேவையான உப்பையும் நான் இதிலேயே சேர்த்துட்றேங்க. இது வதங்கினதுக்கப்புறம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ரசப்பொடியில் வந்து மஞ்சத்தூள் சேர்க்கல, அதனால் நான் இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே அந்த எண்ணெயில் நல்லா வதக்குங்க. இது வதங்க கூடயே கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம ரசத்தை வச்சு முடித்ததுக்கப்புறமும் கொத்தமல்லி சேர்க்க போகிறோம். அதனால் இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. இப்படி நம்ம கொத்தமல்லியை வதக்கும் போது அதோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளோட ரசப்பொடி சேர்த்துட்றேங்க. நான் வந்து இன்றைக்கி 2 டீஸ்பூன் அளவுக்கு ரசப்பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறம் ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை எடுத்து நல்லா கரைச்சி வச்சுருக்கேங்க. அந்த தண்ணியை நான் இதில் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்களுக்கு புளிப்பு சுவை வேண்டாம் அப்படின்னீங்கன்னா நீங்கள் தக்காளி பழம் இன்னும் 2 கூட சேர்த்துக்கலாம். இதோட 2 டம்ளர் நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இது ஒரு கொதி வந்துருச்சுன்னா நம்மளோட ரொம்ப சூப்பரான ஹோட்டல் கல்யாண வீட்டு ரசம் தயார்.
ஹோட்டல்லையும் கல்யாண வீட்லேயும் பார்த்திங்கன்னா ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்ப்பாங்க. அது சேர்த்த உடனே ரசம் வந்து கொஞ்சம் கூடுதல் சுவையாக இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்ப்பாங்க. அப்படி சேர்க்கும்போது ரசம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் வெல்லம் சேர்த்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரசம் வந்து ஒரு கொதி வந்துருச்சு. நான் இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தூள் தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேங்க. ரொம்ப சூப்பரான ஹோட்டல் கல்யாண வீட்டு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தடில் நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள்.